Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸு செலிப்ரிட்டியில் தான் இருக்கோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ஆஃபர் போட்டிருக்கு இல்லையா, அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நேற்று போனதுனால லேட்டஸ்ட்டாக என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் திருப்பியும் இன்னொரு வீடியோ போடுறேன். இதெல்லாமே வந்து இந்த இன்ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த நைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதெல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எக்ஸல் மட்டும்தான் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது, ஒரு சிலது டபுள் எக்ஸலும் இருக்குது. அதே மாதிரி தலைக்காணி உரம் பாருங்கள், நாலு தலைக்காணி உரம் வந்து நூறுரூபா. அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு பாருங்கள், கர்ச்சீஃபு பன்னெண்டு கர்ச்சீஃப் இருக்குது, ஹண்ட்ரட் ருபீஸ். ஸ்கூலுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புவோம்ல, அந்த மாதிரி கர்ச்சீஃபு. அதுக்கப்புறம் பாத்து டவல் இருக்குது, அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்புறம் இந்த ஹேங்கர் போட்டிருக்காங்கல்ல, அது ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த காம்போ செட் மாதிரி வச்சுருக்கிற இந்த ஸ்டீல் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போ காமிக்கிறாங்க இல்லையா, அது மு மு எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அந்த ஷெல்ஃபில் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டா வச்சுருக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இப்போ புதுசாக ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அதனால தான் இன்னொரு வீடியோ எடுத்து போடலாம், என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு புது வீடியோ ஒன்று போடலான்னு சொல்லிட்டு தான் நேற்று திருப்பி எடுத்து போட்டிருக்கேன். இது பார்ட் ஒன்று, இன்னும் பார்ட் டூ இருக்குது. ரெண்டு பார்ட்டாக தான் போடுறேன். ஒரு சிலதெல்லாம் பழைய ஐட்டம்ஸே இருக்கும், ஒரு சிலது புதுசு வந்திருக்குன்னு சொன்னாங்க. இந்த மொரம் ஹண்ட்ரட் ருபீஸ். அப்புறம் அது கீழே இருக்கிற அந்த ஸ்டாண்டு ஹண்ட்ரட் ருபீஸ். காமிக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. நான் அந்த செக்ஷனில் மட்டும்தான் எடுத்திருக்கேன். சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தேன், அது எப்போவுமே அவங்க போடுற நார்மல் ஆஃபர் தான் இருந்தது. ஆடிக்கு இன்னும் போடலன்னு சொன்னாங்க. ஆடி ஆஃபர்லாம் நெக்ஸ்ட் வீக் போடுவேன் வாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால் நான் இங்கே வந்து ஹண்ட்ரட் ருபீஸோட ஆஃபர் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த பேசின் வந்து புதுசு வந்திருக்குன்னு சொன்னாங்க. பெரிய இது ஹண்ட்ரட் ருபீஸு. அவர் ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சாங்க, என்னென்ன மாடல் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து காமிச்சாங்க. இந்த ஷேப்பில் ஒன்று இருந்தது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த செலிப்ரேட்டியும் அந்த பாத்திர கடை இருக்கும் இல்லையா, சரவணா துணி கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு சரவணா பாத்திர கடை இருக்கும். ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டு கடையிலையும் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க இந்த பிளாஸ்டிக் இந்த ஆஃபரு. ஆனால் அந்த ரெண்டு கடையுமே ஒரு ஒரே இதுதான். ஆன்லைன் நம்பர் இருக்குது. ஆன்லைன் நம்பரு நான் இதில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இப்போ ஆன்லைனில் எப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து அஞ்சு பொருள் எடுத்துக்கணும். இப்போ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்னால் அஞ்சு பொருள் எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அஞ்சு பொருள் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஆன்லைனில் டெலி வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவாங்க.
அஞ்சு பொருள் எடுக்கும்போது அந்த டெலிவரி சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அந்த ஆன்லைன் நம்பரையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த செராமிக் ஜாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டைப்ஸ் இருந்தது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அது ஒன்று ஒன்றும் அவர் எடுத்து காமிச்சார். இது பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உப்பு எடுத்து வைக்கிறதுக்கு இல்லை ஊறுகாயெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜாடியெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வர்த்து தாங்க. இதெல்லாமே வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வாங்கலாம். இது ஒரு ஷேப்பில் இருந்தது, த்ரீ ஷேப்பில் இருந்தது மொத்தம். இதை பாருங்கள், அவங்க காமிக்கிறாங்க பாருங்கள். அது ஒரு ஷேப்பாக. அப்புறம் அந்த குட்டி இது ஒரு பவுல், இந்த பவுல் மாதிரி இருக்கிற ஒரு ஷேப்பில் இருந்தது. இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்புறம் அந்த ஒயிட்டில் ஃபஸ்ட்டு காமிச்சாலே அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ ஜாடி அந்த மூணு நாலு டைப் தான் இருந்தது. அப்புறம் இந்த டப்பா வந்து மேலே இருக்குது பாருங்கள், அதெல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த ஸ்டாண்டும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து இந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வேற ஒரு மாடல்லையும் இருந்தது. இந்த த்ரீ பாக்ஸஸ் வரும் அந்த டப்பாவில். அவர் எல்லாமே எனக்கு வந்து ஃபுல்லாகவே எடுத்து காமிச்சாருங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குதோ எல்லாமே அவர் எடுத்து காமிச்சார். பாருங்கள், ஜாடி இது ஒரு மாடல் இருக்குது. ஆனால் எல்லா ஐட்டம்ஸுமே ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வர்த்துதான்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சிலது வந்து ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இதுதான். இது வந்து அருவாமனை ஸ்டீலில் இருக்குது. இதுவும் சூப்பராக இருந்தது. இதுவும் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தாராளமாக வாங்கலாங்க. ஆனால் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் ஒரு சிலது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வர்த்தான்றது பார்த்தா எனக்கு கரெக்டாக தெரியலை. ஆனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு நாலு டப்பா சேர்த்து அந்த மாதிரி இதோ இதோ த்ரீ பா டப்பா வந்து நூறுரூபா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வாங்கலாம் தாராளமாக. இதோ இந்த இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸு ட்ரே வந்து. இதெல்லாம் ஸ்டூலு. ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் நியூவாக வந்திருக்குன்னு சொல்லி அவர் காமிச்சார். இது ஒரு மாடலு, ஃபஸ்ட்டு காமிச்சது ஒரு மாடலு. இதெல்லாம் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கே, சூப்பராக இருந்தது. நிறைய விதமான டப்பா எல்லாம் இருந்தது. அது ஒரு இடம் கூட விடலைங்க. அவர் ஃபுல்லாக கூட்டிகிட்டு போய் எல்லா ஐட்டம்ஸ் எங்கே என்னென்ன இருக்குது எல்லாமே காமிச்சார். நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க எக்கச்சக்கமாக. நான் இந்த வாட்டி ஒன்று கூட விடலை, ஃபுல்லாக எல்லா ஐட்டம்ஸுமே வந்து சிங்கிள் சிங்கிளாக எடு வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பொருள் கூட மிஸ் பண்ணலை. என்னென்னா அந்த கடையில் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஆஃபர் இருக்கோ அதெல்லாமே வந்து எடுத்திருக்கேன். இது பார்ட் டூ பார்ட் ஒன்லேயும் நிறைய போட்டிருக்கேங்க. இந்த பக்கெட்டெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தாராளமாக வாங்கலாங்க. இந்த ஸ்டாண்டு பாருங்கள், ஒன்று வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, ஒன்று வந்து ரவுண்டு ஷேப்பில் இருக்குது, ரெண்டுமே இருந்தது.
நீங்கள் ஒன்ஸ் வெளியில் இருக்கிற பிளாஸ்டிக் கடையில் விசாரிச்சுட்டு கூட வாங்குங்க. ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வர்த்து தாங்க இங்கே வாங்குறது. நிறைய ஐட்டம்ஸ் வர்த்து தான், ஒரு சிலது தான் நம்மளுக்கு அந்த ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வர்த்தான்ற மாதிரி இருக்கும். இது ரூம் ஸ்ப்ரே. இங்கே இன்னும் துணி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் நான் இன்னும் வீடியோ எடுக்கலை, இது வரைக்கும் தான் எடுத்திருக்கேன். இது நார்மலாக எப்போவுமே போடுற இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.